எத்தனை பாடுகள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை உபத்திரவங்கள், எத்தனை நிந்தனைகள், எத்தனை எத்தனை காரியங்கள் என் வாழ்க்கையில வந்தாலும் இன்றைக்கு நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணைய பண்ணாதவர் எங்களை எழும்ப செய்வார். நான் எழும்புவேன், நான் பிரகாசிப்பேன். அவருக்கு சாட்சியாய் கர்த்தர் என்னை நிறுத்துவார். சத்துல சத்திரமாய் சொல்லுங்க பாப், அவர் என் கேடகமாயிருப்பார், அவர் என் மகிமையாயிருப்பார், என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருப்பார் என்று நம்பிக்கையோட இருக்கிற பிள்ளைகள் உன் வார்த்தையினாலே நீங்க அறிக்கை பண்ண போகிறாய். சத்துருவே, எனக்கு விரோதமா நீ சந்தோஷப்படாதே. ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, சத்துருவே எனக்கு விரோதமா நீ சந்தோஷப்படாத. ஒருவேளை உன் வாழ்க்கை நடந்த சில போராட்டங்களினால, உன் வாழ்க்கை நடந்த இழப்புகளினால, உன் வாழ்க்கை நடந்த உபத்திரவங்களினால, ஒருவேளை நீ கூனி குறுகி போனதுனால, நீ உடைஞ்சு போனதுனால, நீ நொறுங்கி போனதுனால, உன் வாழ்க்கையில சில இழப்புகளை பார்த்து, நஷ்டங்களை பார்த்து, ஒரு சில அவமானங்களை பார்த்து நீ சோர்ந்து போனதுனால சத்துரு சந்தோஷப்பட்டு சிரிச்சு கொண்டிருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த டோக்ஸா மீட்டிங்ல இந்த வார்த்தை மூலமாய் அவனுக்கு நீ சொல்லு, சந்தோஷப்படாதடா என் சத்துருவே, நீ எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாத, எனக்கு.